<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
Hi friends, welcome back to our channel. Vinayagar Chaturthi முடிஞ்சு புரட்டாசியே பிறந்துச்சு. ஆனால் பட் லேஸ்ட் லேட் போஸ்ட்டில் தான் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ நடுவில் கொஞ்சம் ஒர்க்கில் இருந்ததுனால என்னால் அப்லோட் பண்ண முடியாமல் ஆகிடுச்சு. அதனால தான் இப்போ அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த விநாயகர் சதுர்த்தி விலாக் வந்து கண்டிப்பாக பாருங்கள். இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா மலைக்கோட்டையிலேருந்து வாங்கிட்டு வந்த விநாயகர். இது ரொம்ப வருஷமாக இருக்குது எங்கள்கிட்ட, கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷமாக இருக்குது. ஸோ இப்போது ஒரு மூணு வருஷமாக தான் இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணி நான் பண்ணிகிட்ருக்கேன் விநாயகர் சதுர்த்திக்கு. ஸோ இதுக்கு விநாயகருக்கு வந்து சந்தன அபிஷேகம், விபூதி, பால், தயிர், தேன் அப்படின்ட்டு எல்லா அபிஷேகமாக பண்ணி அதுக்கப்புறமா தான் நாங்கள் பெரிய விநாயகரை அலங்காரம் ரெடி பண்ணி வச்சுட்ருக்கேன். இந்த அபிஷேகம்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா நாங்கள் சாமி கும்பிட ஆரம்பிப்போம். ஸோ அதை தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ அப்புறம் என்னென்ன செஞ்சுருக்கேன் அப்படின்றதுலாம் இதுலேயே வந்துடும். ஸோ ரொம்ப ரொம்ப லேட்டாக வந்த ஒரு விநாயகர் சதுர்த்தி post கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் சேனலுக்கு. புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் ஐக்கான் அடிச்சிருங்க. அப்போ தான் என்னோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வீட்டுக்கு தேடி வந்துகிட்டே இருக்கும். நீங்களும் என்னோட சேர்ந்து ட்ராவல் பண்ணலாம். இந்த மாதிரி விநாயகர் சதுர்த்தி புரட்டாசி மாதம் வரப்போகுது, அடுத்து தீபாவளி வரப்போகுது. ஸோ நிறைய நிறைய எல்லாமே கும்பிட்டுட்டே இருப்போம். ஸோ கிருஷ்ண ஜெயந்தி விளாக் கூட போடல, நான் எடுக்கவே இல்லை, அதனால தான் நான் போடவும் இல்லை. ஸோ சின்ன சின்ன கிளிப்பிங் தான் இருக்கும். ஸோ அதை போட்டால் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், பார்க்கவும் கிளியராக இருக்காது. அதனால தான் வினா கிருஷ்ண ஜெயந்தியோட விளாக் நான் போடல. ஸோ இது வந்து விநாயகர் சதுர்த்தியோட விளாக். இதை நான் போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா என்னென்ன டிஷ்லாம் செஞ்சுருக்கேன் அப்படின்றதெல்லாம் அப்படியே கண்டினியூவாக வரும், அப்படியே பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி விநாயகர் வச்சு அபிஷேகம்லாம் பண்ணி அதுக்கப்புறம் சாமி கும்பிடுவீங்களா, இல்லை டேரெக்டாக பெரிய விநாயகர் வாங்கி வச்சு சாமி கும்பிட்டுருவீங்களான்றதை கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸோ நான் வந்து இப்போ ஒரு மூணு வருஷமாக தான் இந்த விநாயகர் வச்சுருக்கோமே, இந்த மாதிரி பண்ணலாம்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இது வந்து எங்கள் தாத்தா பண்ணுவார். தாத்தா மீன்ஸ் என்னோடய அப்பாவோட அப்பா. அவர் இந்த மாதிரி விநாயகரை வச்சுட்டு நாங்கள் எல்லாம் வீட்டில் நிறைய பேரம்பத்திங்க இருப்போம். ஸோ எல்லாருமே சாமி ரூம் ஃபுல்லாகவே உட்காந்துப்போம். பூஜை ரூம்னு தனியாக பெரிய ரூமே இருந்துச்சு எங்கள் தாத்தா கிட்ட. ஸோ அந்த ரூமில் தான் நாங்கள் உட்காருவோம், எல்லாம் லைனாக உட்காருவோம். அந்த சைடில் எங்கள் தாத்தா நடுவில் அந்த சைடில் விநாயகர் வச்சுட்டு உட்காருவார். ஸோ ஒரு ஒருத்தரும் அந்த விநாயகர் போற்றி சொல்லிக்கிட்டே இருப்போம். ஸோ விநாயகர் போற்றி சொல்ல சொல்ல ஒவ்வொருத்தராக அந்த போற்றி சொல்ல சொல்ல எங்கள் தாத்தா இதை அபிஷேகம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவர்கிட்ட இருந்து தான் இதை நானும் பண்ணலான்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்ருக்கேன். இப்போ மூணாவது வருஷமாக இதை இப்போ விநாயகருக்கு நான் அப்படியே பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கண்டினியூவாக நம்ம விநாயகர் சதுர்த்தி விளாக்லாம் நீங்கள் அடுத்தடுத்துலாம் பார்ப்பீங்க. இதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து புரட்டாசி செகண்ட் வீக் கும்பலான் இருக்கேன். ரெண்டாவது வாரம் தழுவு போடுவாங்க இல்லையா, ஸோ அப்படி போடலான் இருக்கேன். ஃபஸ்ட் வாரம் வந்து அம்மா சுவாமி கும்பிட்டு போகிறாங்க. ஸோ அம்மா வீட்டோட வினா பெருமாள் புரட்டாசி ஃபஸ்ட்டு வாரம் கும்பிட போகிறாங்க அம்மா வீட்டில். அந்த விளாக் நான் கண்டிப்பாக போடுறேன், சரிங்களா? ஸோ இது வந்து எங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்தி கும்பிட்ட விளாக் தான். இதுக்கப்புறமா நான் ச ரெண்டாவது வாரம் கும்பிட போகிற பெருமாள் புரட்டாசி செகண்ட் வீக் கும்பிட்டு போகிறது இல்லையா, அதுவும் அதில் வரும். அடுத்த விளாக்லலாம் கண்டிப்பாக நான் தொடர்ந்து போடுறேன். இதுதான் நாங்கள் வாங்கி வச்ச அந்த மண் விநாயகர். ஸோ இதெல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு நான் என்னென்ன டிஷ்லாம் செஞ்சுருக்கேன்னு கண்டிப்பாக பாருங்கள். இதெல்லாம் செஞ்சுருந்தேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வடை செஞ்சுருக்கேன். வடை, மோதகம், மோதகம் செய் உள்ள பூரணம் வச்சு செய்வோம் இல்லையா? ஸோ அந்த மோதகம், அதுக்கப்புறம் சுண்டல், வடை, பாயாசம், சக்கரை பொங்கல், சாம்பார், உருளைக்கிழங்கு பட்டாணி, அதுக்கப்புறம் வந்து கருணக்கிழங்கு வறுவல். ஸோ இதெல்லாம் தான் நான் செஞ்சுருந்தேன். காய்கள்லாம் போட்டு கதம்பு சாம்பார் வச்சுருந்தேன். ஸோ இதெல்லாம் தான் அன்றைக்கி கும்பிட்டு சா வச்சு ஸ்பெஷலாக படைச்சிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் எல்லாம் உட்காந்து திருப்தியாக சாப்பிட்டுட்டு காக்காக்கு வச்சோம். காக்காக்கு வச்சதெல்லாம் கூட இதில் வரும், கண்டிப்பாக பாருங்கள். அதில் வச்சதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ஈவினிங்காக ஆறு மணிக்கு மேலே விநாயகர் எடுத்துகிட்டு போய்ட்டு கரைச்சிட்டு வந்துட்டோம். அதுவும் இதிலே கண்டினியூவாக வரும் பாருங்கள், ஓகேவா? அப்படியே தொடர்ந்து நீங்கள் சாமி கும்பிட்றத பாட்டே வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
விநாயக பெருமாளே,
கணபதி பாப்பா மோரியா,
கணபதி பாபா மோரியா,
கணபதி பாப்பா மோரியா சொல்லுங்க.
கணபதி பாபா மோரியா.
பாய் வா, கூட பெல் கொடு.
சுத்தமாக அது கவரே ஆகல பைஸ்கா.
குடி. ஏய் தேங்காய் எடுத்துன்னு சண்டை தேங்காய் கிட்ட வா, கிட்ட வா, கேமரா உள்ள வா.
தேங்காய் வச்சு
உடச்சு போ. காலி நெருப்புல இதுல ஆலயத்தில் காமி. ஆ போய் உடச்சிடலாம்.
பரிசுக்க ஒரே.
தொட்டு கும்பிடு வா, தொட்டு கும்பிடு, தொட்டு இப்படி பண்ணு. சரி, நல்லபடியா கும்பிட்டோம். விநாயகர் நல்லா சாப்பிட்டாரு அப்படின்னு சொல்லி நாங்க எல்லாம் சாப்பிட்டாச்சு. ஸோ இப்போ விநாயகரை எடுத்துட்டு போயிட்டு நம்ம கரைச்சிடலாம்.
கடைசிடலாம்.
இங்க எங்க தண்ணி இருக்குன்னு தெரியல, குளத்தூர்ல எங்க தண்ணி இருக்குதோ அங்க குளத்தூர்ல போட்டுட்டு வரலாம். ஸோ சில பேர் மூணு நாள் வச்சிருப்பாங்க. நம்ம எப்பவுமே வருஷம் வருஷம் ஒரு நாள் தான் வச்சுப்போம். அதே மாதிரி சில பேர் வச்சிருந்து விநாயகரை கட்டி போட்டு வைப்பாங்க. மேலே ஒரு கோணி பையில போட்டு மேலே ப பரண்டில் போட்டு வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி போட்டு வச்சு போடுவாங்க, சேர்த்து வச்சு போடுவாங்க. நம்ம அந்த மாதிரிலாம் பழக்கம் இல்லை. நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு சாமி இன்னைக்கு கும்பி கும்பிட்டுட்டு இப்போ விநாயகரை நம்ம நல்லபடியாக கரைச்சி. சரி வாங்க போகலாமா? விநாயகரை எடுத்து போயிட்டு கரைச்சிட்டு வந்துடுவோம்.
மாமா மாமா, இங்க எடுத்து வந்து மாட்டேங்க. நிறைய டைம் ஆளு போடுவோம்.
வா, உள்ள நிறைய விநாயகர் இருக்கிறார். இங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு, இங்க இங்க.
வருஷம் வருஷம் நாங்கள் போடுற விநாயகர் வந்து மிதப்பாரு. அது ஏன்னு தெரியாது. போடுமா, ஆனால் வீடியோ எடுக்க முடியாது எங்களால். எப்பவுமே விநாயகர் அப்படி போடுவோமா அப்படியே மேலே வந்து மிதக்குவார். சரி இந்த வருஷம் மிதக்கிறாருன்னு நம்ம பார்ப்போம்.
மிதந்தாருன்னா
மிதக்கிறாரா இல்லை உள்ளே போயிடுறாரா இந்த வருஷம் பார்ப்போம். ஆனால் ரெண்டு மூணு வருஷம் நாங்கள் போட போல மிதக்கிட்டே வருவார். வீடியோ எடுக்கணும்னு நினைப்போமா, அந்த டைம் வீடியோ எடுக்க முடியாது. நான் வரமாட்டேன் மோஸ்ட்லி, இவங்களே வந்து போட்டு வந்துருவாங்க. இந்த வாட்டி தான் நான் வந்திருக்கேன். சரி இந்த வாட்டி பார்ப்போம் நம்ம மிதக்கிறாரு. ஒரு நாள் நான் வரலன்னு மிதக்கிருப்பாரு போல. கும்பிட்டவங்க வரல இல்லையா, கும்பிட்டவங்க வரல அப்படி மிதக்கிருப்பாரு.
அப்படி இல்லை, என்ன மாரி ஒரு விட்டு ஒருத்தர் வீட்டில் விட்டு வந்துட்டாங்களே, என்னை மட்டும் எத்தாட்டாங்களே.
சரி பார்ப்போம் இந்த வாட்டி மிதக்கிறாரா இல்லை உள்ள போறாரான்னு பார்க்கலாம்.
மா மாமா அடங்கு.
நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து தான் போறோம். ஊதி ஊதி அமிச்சிட்டாங்க போல அந்த பசங்க.
ஆஹா, ஊதல, அப்படியே தான் வந்து
அதே மாதிரி வந்து காயின் எடுத்து வச்சுக்கணும். விநாயகர் வயிற்றுல நீங்கள் ஒரு ரூபாய் வைப்பாங்க, அஞ்சு ரூபா பத்து ரூபாய் யார் வைக்கிறீங்களோ காயின் நம்ம எடுத்துக்கலாம்.
போடுறோம்.
ஏய் இரு இரு,
இரு இரு ஃபர்ஸ்ட் இதெல்லாம் போடுறேன், இரு வரேன். இப்போ இந்த மூணு பேர் கை பிடிக்கும்
தட்டி விட்டுரு போகிறேன்.
எடுக்கிறியா?
இது இது முடிஞ்சிச்சுன்னா
தண்ணியில் போடுறதுக்காக
ஆ இதே முடிஞ்சிச்சுன்னா
நீ எல்லாரும் மறைச்சு விநாயகர் இப்படி வா, அந்த பக்கம் வா. சரி ஃபர்ஸ்ட் அந்த பக்கம் வா.
விநாயகர்
இரு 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 இரு.
விநாயகர் பார்த்துக்கோங்களா?
நான் விட்டு three two one three one விட்டுரு.
நகையெல்லாம் எடுத்துட்டீங்களா?
நம்ம மானவர பறக்குது.
மேல வந்தாரு இல்லையா?
இல்ல இல்ல
உள்ள போயிடுச்சோ?
ஓ, இந்த தடவை
முன்னாடி வரல விநாயகர்.
அப்போ இந்த தடவை அவர் எந்த ஏக்கத்தோட போல, சந்தோஷமா போய்க்கிறாரு.
சந்தோஷமா போயிட்டாரு உள்ள.
சந்தோஷமா போய்.
அவ்வளோதாங்க, விநாயகர்லாம் போட்டுட்டு எங்கள் ஏரியாவில் வச்சிருக்க விநாயகர்லாம் சும்மா அப்படியே போய் பார்த்துட்டு வரலான்ட்டு அப்படியே பார்த்துட்டு இந்த விளாகே முடிச்சிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்தி எப்படி கும்பிட்டுருப்பீங்க? நல்லாவே கும்பிட்டுருப்பீங்க. நான் தான் late post இல்லையா? ஸோ அடுத்த ஒரு நல்ல ஒரு விளாகில் மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் டாட்டா, பாய்.